அனைவருக்கும் வணக்கம். Welcome to first step cooking channel. குக்கரில் சர்க்கரை பொங்கல் எப்படி சுவையாக செய்வது என்று இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி குக்கரில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், ரொம்ப அட்டகாசமாகவும் இருக்கும். பாருங்கள், பார்க்க செமையாக இருக்குது. அதுக்கு நீங்கள் 1 கப் பச்சரிசி எடுத்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்குங்க. 2 டேபிள் ஸ்பூன் பைத்தம்பருப்பு சேர்த்துக்குங்க. இப்போ நீங்கள் தண்ணி ஊற்றி நல்லா கழுவிக்குங்க. ஒரு 3 டைம்ஸ் கழுவிக்குங்க. இந்த மாதிரி நல்லா கழுவிக்குங்க. திருப்பி தண்ணி ஊற்றி தட்டு போட்டு ஒரு 1/2 அன் ஹவர் மூடி வைக்கவும். பிறகு 1 கப் பச்சரிசிக்கு 4 கப் தண்ணீர் சேர்க்கவும். எந்த கப்பால் மெஷர் பண்ணுறீங்களோ அதே கப்பு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணணும். நீங்கள் 1 கப்புக்கு பச்சரிசிக்கு 4 கப்பு யூஸ் பண்ணுங்க. இல்லை குக்கரில் பொங்கி பொங்கி வந்துடும் பைத்தம்பருப்பு போடுறதால. மெஷர்மெண்ட் கரெக்டாக செய்யுங்க. இப்போ நல்லா தண்ணி சலசல கொதித்ததும் ஊற வச்ச அரிசியை சேர்த்துக்குங்க. பாருங்கள், சலசலன்னு கொதிக்குது. இப்போ சேர்த்துக்கலாம் அரிசியை. நம்ம ஒரு கரண்டி வச்சு துழவி விடுங்க. நல்லா கொதிக்கட்டும். அந்த பருப்பு இருந்ததெல்லாம் இந்த மாதிரி பொங்கி நுர வரும். இந்த மாதிரி அரிசி நல்லா மேலே வந்ததும் நீங்கள் குக்கரில் விசில் போட்டு விடவும். 3 விசில் வரை வைக்கவும். சிம்மில் தான் இந்த ஸ்டேஜில் வந்து ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். வாங்க, இப்போ 1 கப் பச்சரிசிக்கு நம்ம 2 கப் வெல்லம் எடுத்துக்கலாம். கொஞ்சம் தண்ணியை இப்போ சேர்த்துக்கோங்க. வெல்லத்தின் அளவும் தண்ணீர் அளவும் சம அளவாக இருக்கட்டும். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சி வரட்டுங்க. அது வரைக்கும் வெயிட் பண்ணணும். பாருங்கள், இப்போ நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. இப்போ வேறு பாத்திரத்தில் வடிகட்டிக்குங்க. வெல்லத்தில் இருக்கிற எக்ஸ்ட்ரா மண்ணெல்லாம் அது தங்கிடும். வாங்க, இப்போ குக்கர் என்னாச்சுன்னு பார்க்கலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், அருமையாக நல்லா வெந்திருக்குது. இது நீங்கள் கரண்டி வச்சு நல்லா கரண்டியால் நல்லா சாதத்தை நல்லா மசிச்சுக்குங்க. பர்ஃபெக்டாக இருக்குது. இந்த 1 கப் பச்சரிசிக்கு 4 கப் தண்ணி சேர்க்குங்க. எக்ஸ்ட்ரா சேர்த்திங்கன்னா குக்கரில் விட்டு தண்ணி பொங்கி பொங்கி வந்துடும் நம்மளுக்கு. இது பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ அந்த வெள்ளை கரைசலையும் சேர்த்துக்குங்க.
சேர்த்து நல்லா கிளறவும். கிளறி சிம்மிலே வைங்க. ஸ்டவ்வை சிம்மில் வச்சு ஒரு பக்கம் சிம்மில் வச்சுக்கோங்க. நீங்கள் இதை இன்னொரு பக்கம் ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்துக்கோங்க. முந்திரி சேர்த்துக்கோங்க. முந்திரி நல்லா வறுத்துக்குங்க. பிறகு திராட்சை சேர்த்துக்கோங்க. திராட்சையை நல்லா வறுத்துக்குங்க. இந்த மாதிரி பொன்னிறமாக வந்ததும் நீங்கள் சக்கரை பொங்கலில் சேர்த்துடலாம். பாருங்கள், இப்போ சக்கரை பொங்கல் சேர்த்துக்குங்க. பிறகு 1/4 டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்குங்க. இப்போ கொஞ்சமாக பச்சை கற்பூரம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதை கையாலே நல்லா அழுத்தி தூளாக்கி கொஞ்சம் சேர்க்கவும். சக்கரை பொங்கலை சேர்த்துக்கோங்க. இந்த பச்சை கற்பூரம் வந்து நீண்ட நேரம் உணவு கெடாமல் பாதுகாக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம உணவில் அந்த அரோமா என்ஹான்ஸ் பண்ணும். சக்கரை பொங்கலோட அரோமாவை என்ஹான்ஸ் பண்ணும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் வாசனை. கோயிலில் கூட இந்த பச்சை கற்பூரம் சேர்ப்பாங்க. நீண்ட நேரம் உணவு கெடாமல் இருக்கிறதுக்கு தான் இதை சேர்க்குறாங்க. இதை நல்லா கலரிக்குங்க. பச்சை கற்பூரம் கொஞ்சமாக தாங்க சேர்க்கணும், நிறைய சேர்த்துடக்கூடாது. நிறைய சேர்த்தா சக்கரை பொங்கல் சாப்பிடவே முடியாது, அதை பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு தட்டில் எடுத்து சுட சுட பரிமாறவும். கொஞ்சம் கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க, ஃபுல்லாக எல்லாம் சாப்பிட்டுடுவாங்க. அவ்வளோ சூப்பராக அருமையாக இருந்துச்சுங்க சக்கரை பொங்கல். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்து உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you for watching this video. Bye bye.